இதுதான் நீர் ஓடைன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் சுற்றி செம்மண் மலைகள் இருக்குது. திருவக்கரை பகுதியில் இந்த நீரோடையில் கல்மரங்கள் நிறைய அடிச்சுன்னு வரப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஓடை வந்து எவ்வளோ பெரிய மலையை வந்து குடஞ்சி ஒரு குகை ஓடையை உருவாக்கி இருக்குதுன்றதை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போம், நேரலையில் நேரடியாக பார்ப்போம்.
எப்படி எப்படி போத்த?
வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது ஓடை. இது ஒரு நீண்ட ஓடை. இதை பாருங்க, எவ்வளோ ஆழம் பாருங்க தண்ணி. இதெல்லாம் வந்து செம்மண் மலைகள் அப்படி சொல்லுவாங்க. இந்த செம்மண் மலைகளை இந்த நீரோடையிலேருந்து வர நீர் எவ்வளோ அழகாக ஒரு பாதையை வகுத்து இருக்கு பாருங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்கான இடம் பாருங்க. நம்ம திருவக்கரை கல்மர பூங்கா, அது உள்ளார்க்க இருக்க இடம் இது. கற்கால மனிதர்கள் வாழ்ந்த போல இருக்குது பதுங்கும் குழிகள். ம். பா மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா. பா நம்ம வாழும்போதே இது போல சில அரிய தகவல், அரிய இடம் நம்ம பக்கத்துலேயே இருக்கும். அதை பற்றிலாம் எப்பயுமே நம்ம சிந்திக்க மாட்டோம். வரையா நான் பார்த்து
என்னண்ணா எங்கேயும் வரவே முடியல. நீங்கள் என்னமோ வழி இருக்குது போகிறீங்க.
இங்கே வந்து வர முடியாது,
ஆ
வந்து பள்ளம்.
அதான் வாங்க. பார்த்துண்ணா. சிவாய நமக. நம சிவாய நமக. என்னண்ணா எங்க
போகலாம் உள்ள, இது உள்ள இருக்க அப்படியே நடந்து போயிடலாம். நம்ம வர இடம் பார்த்தோன்னா ஓடாய்.
மழை டைமில் தண்ணி வருவாங்களா?
ஆமாம் ஆமாம், தவழ்ந்து தான் வரணும். மிகப்பெரிய நீள ஓடை இது. கண்டிப்பாக திருவக்கரை அருகில் இருக்க அந்த இடம். பக்கத்தில் இருக்கிறவங்க, தூரம் இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து பாருங்கள். ஆனால் நீர் இங்கே தங்கியிருக்கும் போது வந்து பார்க்கக்கூடாது. ஏன்னா நடுவில் நீர் இருக்க இடம் ஆழமாக இருக்குது. அதனால் பாதுகாப்பாக இருக்கணும். நன்றி. Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam நிறுவனர் இரா ராஜா.